என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நேற்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தேனி பங்களாமேட்டில் நாம் தமிழர் கட்சியோடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கணும் அப்படின்ற ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் இதில் ஏராளமான பெருந்திரளாக தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் நேரலை பார்த்த எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக சிவப்பு பச்சை வர்ண கொடிகளோடு அந்த துண்டுகளோடு பெருந்திரளாக இந்திரன் புகைப்படங்களோடு பெருந்திரளாக மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. என் நானே மெய்சிலிருக்கும் அளவிற்கு ஒரு பதினைந்து நிமிடம் குறும்படம், அதாவது பட்டியல் வெளியேற்றம், ஏன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பட்டியல் விட்டு வெளியே போகணும் அப்படின்னு அனைத்து அரசியல்வாதிகளையும் அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஏன் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையே யோசிக்க வைக்கக்கூடிய, ஏன்டா நம்ம இப்படி ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கலை, தன்னால் நம்ம பட்டியல் வெளியேற்றம் வந்து பேசணும், ஆனால் இந்த மாதிரி விஷய தரவுகளை ஏன் நம்ம வந்து இதை திரட்டுறதுக்கு வந்து தவறணும், நம்ம ஏன் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன்ற நம்ம மக்கள் எளிய மக்கள்கிட்ட நம்ம மக்கள் மனசில் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு குறும்படம் கூட எடுக்கலை அப்படின்ற யோசிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு தமிழகத்தில் அரசியல் களத்தில் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அதுவும் நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது நமக்கே புல்லரிக்குது. உண்மையிலே வரலாற்றில் முதல் முறை இந்த நாம் தமிழர் கட்சிக்கு செயல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் செய்யலை. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை முதல்ல பண்ணுச்சு. அது என்ன அப்படின்னா, ஒரு சாதியுடைய ஒரு சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஒரு பொதுக்கூட்டமாக, அதுவும் அரசியல் களத்தில் ஏதோ நாலாவது அஞ்சாவது இடத்துல இருக்கிற கிடையாது, ஏதோ அரசியல் களத்தில் மூன்றாம் இடத்துல, அதுவும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம சுயேட்சையாக போட்டியிட்டு பல லட்ச வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு அரசியல் கட்சி பல்வேறு அரசியல் கட்சிகளை திரும்பி பார்க்கும் வண்ணமும் பல்வேறு சமூகங்கள் திரும்பி பார்க்கும் வண்ணமும் இவங்க ஏன் பட்டியலை விட்டு வெளியே போகணும் அப்படின்றத எளிய முறையில் ஒரு பதினைந்து நிமிட காணொலியில் அதுவும் நிறைய தரவுகளை திரட்டி வரலாற்றோடைய பட்டியல் வெளியேற்றம் ஏன், இப்போ வரலாற்றில் தேவேந்திர குல வேளாளர் யார், மள்ளர் யார், பள்ளர் யார், களமர் யார், காலாடி யார், வேளாளர் யார் அப்படின்னு தெளிவாக கூறியது மட்டுமல்லாமல் இந்த பட்டியல் வெளியேற்றத்தில் எதனால் இணைக்க இணைச்சி விட்டாங்க, இவங்க எ இணைக்கிறதுக்கான க சாத்தியக்கூறுகள் இருக்குதா, இதற்கு முன்னாடி ஒவ்வொரு நிகண்டு என்ன சொல்லுது, இந்த சமூகம் பட்டியலேருந்து ஏன் வெளியே போகணும், இவங்க பட்டியலில் இருக்கிறதுக்கான தகுதியில் இருக்கா அப்படின்றத எளியவனுக்கு கூடவே ஈஸியாக மனதில் ஆழமாக பதிய வைக்கக்கூடிய ஒரு காட்சியாக அந்த பதினைந்து நிமிட காட்சி என்பது எல்லாரையும் மெல் மெய்சிலிர்க்க வைத்தது. உண்மையிலே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காணொலியை வந்து பார்க்கும்போது. நிறைய தரவுகள் வந்து திரட்டியிருக்காங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சி இப்படியெல்லாம் முன்னெடுக்குமான்னு நானே சத்தியமே எதிர்பார்க்கல. ஏதோ கூட்டம் நடத்துகிறாங்க, பட்டியலிட்ட சம்பந்தமாக பேசுகிறாங்க, பேசிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சா, ஆனால் இப்பேற்பட்ட அளவுக்கெல்லாம் யோசிப்பாங்க அப்படின்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோட வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரிக்கையை பற்றி பேசியிருக்காங்களே தவிர்த்து வந்து இவ்வளோ ஆவணங்கள் திரட்டி இதற்கான குறும்படமாக வெளியிடலை. தன்னோட கட்சி சார்ந்த போராட்ட கழகங்களை வெளியிட்டிருக்காங்க, தன்னோட செயல்பாடுகளை சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வெளியிட்டிருக்காங்களே தவிர்த்து வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன், வரலாற்றில் நம் யார், வரலாற்றில் இருந்த இந்த சமூகம் பட்டியல் இணைப்பதற்கான காரணம் என்ன, ஏன் நம்ம இதை விட்டு வெளியேறணும் அப்படின்னு அனைத்து சாதி மக்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டிருக்குது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் அருமையான ஒரு முன்னெடுப்பு. உண்மையிலே அரசியல் வரலாற்றில் இது மிகப்பெரிய ஒரு அதிர்வு. யாரு கேட்டாலும் இந்த ஒத்த காணொலியை, இந்த பாடுற நான் ஏன் பட்டியலை விட்டு வெளியே போகணுங்கிறேன், எனக்கு என்ன வரலாற்று சிறப்பு இருக்குன்னு இந்த ஒத்த காண இந்த பதினஞ்சு நிமிட காணொலி போதும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவு நிறைய விஷயங்களை வந்து சேகரிச்சிருக்காக நாம் தமிழர் கட்சி. உண்மையிலேயே இந்த எங்களுடைய இந்த சமூகத்துடைய கோரிக்கையை முன்னெடுத்து இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்தான ஒரு ஆவணமாக ஒரு குறும்படமாக வெளியிட்ட நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கும் அதன் ஊடக பிரிவாளருக்கும் சரி, இதை எடுத்து கொடுத்த தகவலெல்லாம் சேகரித்து கொடுத்த அனைவருக்கும் என் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சார்பாகவும் மூவேந்தர் மீடியா சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். எதிர்பார்க்கல, ஒரு அரசியல் களத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கட்சி, அப்பேற்பட்ட ஒரு கட்சி ஒரு சாதி ஒரு சமூகத்துடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையை, அதுவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கணும்ல, தேவேந்திரகுல வேளாளர் எங்களை அப்படின்னு சொல்லி அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தவரையும் அந்த பொது மேடையில் பட்டியல் வெளியேற்றத்தை நாம மட்டும் பேசாமல் எல்லா சாதி மக்களையும் பேச வச்சிருக்காரு அண்ணன் சீமான். மெய் சிலிர்த்தது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம், ஏன் இந்த சமூகம் பட்டியலை விட்டு வெளியே போகணும், இவனை ஏன் நம்ம ஒடுக்கப்பட்டவனா தமிழ் சமூகம் பார்க்கணும் பார்க்கக்கூடாது அப்படின்றத எளியவனுக்கு கூடவே ஈஸியாக அவனோட மனசில் புகுத்தும் அளவிற்கு ஒரு சிறப்பான பேச்சுகள் இருந்தது. அங்கே எல்லாருமே ஒரு சில பேச்சுகள் மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லை. அதிலும் குறிப்பாக அண்ணன் கரிகாலமல்லர் அவர்கள் வந்து வருத்தப்பட்டுக்கலாம் பரவாயில்ல. அதில் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பேசினதை வந்து தவிர்த்திருக்கலாம். என்னை பொறுத்தவரை நான் அதை நினைக்கிறேன். ஏன்னா அரசியலை நல்லா வளர்ந்துட்டு வாரீங்க. நான் சொல்கிறேன், இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்களை தவிருங்க. ஏன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். சிறந்த பேச்சாளர். அந்த அதே மேடையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த சட்டமன்ற தொகுதியை வந்து அண்ணன் கரிகாலமல்லருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே எங்களுக்காக ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அண்ணனுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி கிடைச்சிருக்கே அப்படின்னு உண்மையிலேயே அந்த தொகுதியிலேருந்து நீங்கள் வெற்றி பெறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். ஆனால் இப்படி அரசியலில் போகும்போது இந்த மாதிரி ஒரு தலைவரை பற்றி விமர்சனம் செய்யும்போது, ஏன்னா அவங்களோட ஆதரவாளர்களும் நிறைய பேர் வந்து அந்த பகுதியிலேருந்து இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களோட வாக்குகள் நமக்கு வந்து பெற வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த கட்சிகளை இருந்தாலும் சமூகமாக நிறைய பேர் வந்து ஓட்டு போடலாம்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி பொதுத்தலங்களில் தலைவரை பற்றி பேசும்போது அவங்களுக்கு அந்த ஓட்டு போடக்கூடிய எண்ணங்கள் வந்து மாறும். ஸோ அதன் அடிப்படையில் தான் இனிமேல் வந்து இந்த பொது மேடைகளில் வந்து இந்த கருத்துக்களை வந்து பதிவு செய்யாதீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்த நான் கரிகாலமல்லர்கிட்ட அதை முடிஞ்சோடனே பேசணும். எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த மாதிரி வந்து மீட்டிங் நடத்துகிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த கட்சிக்காரங்க வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது நிறையா மன உளைச்சல் மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த விரக்தியில் பேசினதான், மற்றபடி ஒன்றும் அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி நம்மள்ட்டையும் சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் சொல்கிறேன், யாரோ ஒருத்தர் சிலர் வந்து அரசியல் கட்சினா பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி சாதி ரீதியாக யாரை பற்றியும் பேச வேணாம். ஏன்னா எல்லா நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலப்பில் தான் திருமணம் வந்து முடிஞ்சிருக்குது. மெயினாக சொல்லணும்னா ஆளுமையான தலைவர்களும் அப்படி தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரை பற்றியுமே பேச வேணாம். அதாவது எந்த பொண்ணு எந்த இதில் பொண்ணு எடுத்திருக்கோம் வச்சுருக்கோம் அதெல்லாம் வேணாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பெரும்பான்மையாக இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் நமக்கு இந்த புதிய தமிழகம் கட்சியில் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இன்னைக்கு மருத்துவர் கிருஷ்ணசாமி பின்னாடி மிகப்பெரிய அளவில் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தான் ஆதரவாக நிற்கிறாங்க. அதே போல் அண்ணன் ஜான் பாண்டியன் பின்னாடி வந்து பெருந்தரில் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தான் ஆதரவாக நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த தலைவர் பற்றியுமே விமர்சனங்கள் பண்ண பண்ணக்கூடாது. அரசியல் ரீதியாக சில கேள்விகள் எழுப்பலாம், இல்லை வந்து நம்மளோட சந்தேகங்கள் வந்து கேட்கலாம், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சாதி ரீதியான விமர்சனங்கள் வேணாம். அதுவும் ஒரு பொது மேடைகளில், ஒரு அரசியல் பொது மேடைகளில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு தலைவரை பற்றி பேச வேணாம் அப்படின்றதான் நம்மளோட இது. அவர் யார், இந்த கம்யூனிட்டின்றது இப்போ நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவரோட பங்களிப்பு என்பது இந்த சமூகத்திற்கு இருக்குது. ஸோ அன்றைய காலகட்டங்களில் போராடிக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து வந்து இதை வந்து அடுத்த மேடைகளில் பேச வேணாம் அப்படின்றத அண்ணன்ட்ட கரிகால மல்லர் அண்ணன்ட்ட வந்து ரொம்ப தாழ்மையாக அதை வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கை இன்னும் நீங்கள் மேலே போகணும், இன்னும் ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும். ஏன்னா உங்களை போன்று இந்த மாதிரி சிறந்த பேச்சாளர் இந்த சமூகத்தில் இன்னொருத்தர் கிடைப்பது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்பேற்பட்டு போகும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்து போகணும். ஏன்னா அது போகிறதா நமக்கு நல்லது அப்படின்ற அடிப்படையில் அந்த கருத்தை வந்து நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா கருத்தியல் ரீதியாக நம்ம என்ன கருத்துக்கள் பேசணும், உண்மையிலே அந்த நாம் தமிழர் கட்சியோட அந்த பொதுக்கூட்டம் மேடையில் ஆரம்பத்தில் இருந்து பார்த்தோம், எல்லாருமே அவ்வளோ ஒரு சிறப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவ்வளோ ஒரு பேச்சாற்றல். அதுவும் குறிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமான அந்த குறும்படம், அந்த குறும் செய்தியை வந்து அந்த ஸ்க்ரீனில் ஒளிபரப்பும் போது அங்கே இருந்த எல்லா மாற்று சாதிகள் முதற்கொண்டு கைதட்டி அவ்வளோ ஒரு ஆரவாரத்தோட்ட ரசித்தாங்க. இது எத்தனை லட்சம் பேருக்கு கொண்டு சேர்த்திருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள், பல சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கலாட்டியும் சமூக வலைத்தளங்களில் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எளிய மக்களுக்கு கூடயே ஈஸியாக புரிகிற அளவிற்கு அழகாக இந்த பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக பட்டியலில், அதுவும் அதுக்கு பின்னணி இசைகளோடு அதுக்கு குரலாக குரல் பதிவாக அந்த பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக அந்த இசையமைத்த ஆட்களும் சிறப்பாக இசை வந்து பின்னணி இசை கொடுத்துருக்காங்க. அந்த குரலும் அந்த பட்டியல் சம்பந்தமாக பேசிய அந்த குரலும் வந்து சிறப்பாக இருந்துச்சு. அப்படியே மனசுக்குள்ள அப்படியே உள்ளே போய் நம்ம ஏன்டா அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கோம் அப்படின்ற ஒவ்வொருத்தனையும் இந்த காணொலி பார்த்தானா கண்டிப்பாக அவனுக்கே தோணும், இப்பேற்பட்ட சமூகம் நம்ம ஏன்டா அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மத்தியில் உணர்வுகளை, அதாவது மனசுகளை ஆழமாக பூத்தக்கூடிய ஒரு பதினஞ்சு நிமிட காட்சி உண்மையிலேயே எதிர்பார்க்கல. நாம் தமிழர் கட்சி இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கணும்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஏதோ பொது மாதிரி பொதுக்கூட்டத்தில் போடுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க, கடந்து போயிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். எல்லாருடைய பேச்சும் சிறப்பாக இருந்தது. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏருக்கும் போருக்கும் உகந்தவர் அப்படின்ற அடிப்படையிலையும் அதை விரிவாக பேசி, அந்த பேசின மட்டும் இல்லாமல் நெல் மரக்காவை வந்து என் சமூகத்தை சார்ந்த மக்கள் அண்ட் சீமான் கையில் கொடுத்ததும் இந்த ஏற்கலப்பை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய ஏற்கலப்பை சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த தேர்தலில் வந்து சின்னமாக வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நானே உழவன் மகனாக வந்து நான் வந்துட்டேன். கடைசியில் வந்து இந்த கோரிக்கை எடுக்கணுங்கிறக்காண்டி தான் அந்த சின்னத்தை எனக்கு வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சீமான் அண்ணன் வந்து பேசியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பெருந்திரளாக, அதாவது மதுரையிலேருந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அந்த உசிலம்பட்டியில் அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றம் சம்மந்தமான பேனர்கள் வைக்கப்பட்டிருந்ததை வந்து பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது. தேனி ஃபுல்லாக அப்படி உள்ளே போகும்போதே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படி பேனர் வரிசையில் நம்ம வாகனத்தில் போனதுனால, இது பஸ்ஸில் போனதுனால வந்து நம்ம அதை வந்து கவர் பண்ண முடியலை.
அது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம் சமூகத்தில் ஒரு தலைவர்கள் வந்து மாநாடோ பொதுக்கூட்டம் வச்சா எப்படி இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. மக்களும் பெருந்திரளாக இதில் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து இத்தனை வாகனத்தில் வரோம், இங்கேருந்து நம்ம சமூக மாநாட்டுக்கு போகிற மாதிரியே அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் தமிழர் கட்சி என்ன அந்த பொதுக்கூட்டத்தில் பண்ணிட போகுது அப்படின்னு நினச்சவங்க மத்தியில் நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகுது, எப்போதும் மாதிரி தான் பொதுக்கூட்டம் மட்டும் கத்திட்டு போக போகிறாங்க அப்படின்னு நினச்சவங்க மத்தியில் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரியெல்லாம் தொலைநோக்கு பார்வையை யோசிச்சு இப்படியெல்லாம் ஒரு கண்டென்ட்டை எடுப்பாங்களா, இந்த சமூகத்தோட பட்டியலிட்ட கோரிக்கைக்கு இவ்வளோ தூரம் தகவலெல்லாம் திரட்டுவாங்களா அப்படின்னு மெய்சிலிருக்கிற அளவுக்கு அந்த பொதுக்கூட்டமானது வந்து நடைபெற்றது. உண்மையிலே இது வரைக்கும் பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து எல்லா தலைவர்களும் மேடைகளில் பேச்சுகளையும் நம்ம ஏன் போகிறோம், இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு சொல்கிறது போக வரலாற்று ரீதியாக கொண்டு வந்து மள்ளர்னா யார், பள்ளர்னா யார், வேளாளர்னா யார் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க எப்படி பட்டியலில் இணைஞ்சாங்க, எப்படி இணைக்கப்பட்டாங்க, ஏன் உங்களுக்கு இந்த பட்டியலுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றத அழகாக விரிவாக்கம் வந்து செய்யப்பட்டது. இந்த காணொலி பதிவு செய்யும்போது நிறைய பேர் கமாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நேரலை போகும்போது இந்த வீடியோவை தனிப்பட்ட முறையில் எடுத்து பதிவு செய்யுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பதிவு செஞ்சாங்க. அதே சமயம் யாராவது தேவேந்திர குல வேளாண் சமூகம் இனிமேல் யாராவது வந்து ஏன் பட்டியல் வெற்ற வந்து நீ கேட்குற அப்படின்னா இந்த ஒத்த வீடியோ போதும்னு நான் நினைக்கிறேன். நிறையா தரவுகளை வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் குறுகிய காலங்களில் நிறையா தகவல் வந்து தரவுகள் வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் அடுத்த பொதுக்கூட்டங்களை இன்னும் நிறையா தகவல்கள் வந்து எடுப்பாங்க நான் நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி அடுத்து மிகப்பெரிய அளவில் வேறு ஏதாவது ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை ஒரு மாநாடோட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். மாநில அளவில் வந்து மாநாடு நடத்துகிறாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த எடுத்த இந்த கோரிக்கையை நான் எப்போதும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்றதையும் அண்ணன் சீமான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அரசாணையிலேருந்து குரல் கொடுத்துட்டே வராங்க. அரசாணைக்கு நம்ம போராடும் போதே பட்டியல் வெளியேற்ற அரசாணை பட்டியல் வெளியேற்றத்துக்கும் ரெண்டுக்குமே வந்து குரல் கொடுத்துட்டே வந்தாங்க. அரசாணை கிடைச்சதுக்கப்புறமும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை தொடர்ந்து அனைத்து ஊடகங்களும் வந்து பேசும் பொருளாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் என்ன மிகப்பெரிய ஒரு ஹைலைட் அப்படின்னா வந்து அரசியல் ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கிற ஒரு கட்சி, அதுவும் அனைத்து சமூகமும் பார்க்கக்கூடிய ஒரு கட்சி, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு கட்சி, அப்பேற்பட்ட ஒரு கட்சி எல்லா சாதியை சார்ந்தவர்களையும் பொது மேடையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்ந்த வரலாற்று பெருமைகளும் பட்டியல் வெளியேற்ற சம்பந்தமான தரவுகளையும் பேச வச்சிருக்காங்க அப்படிங்கன்னு நினைக்கும் போது வரலாற்றிலே இதுதான் முதல் முறையாக நான் பார்க்குறேன். எல்லா கட்சியும் ஆதரவு கொடுக்கும், பேசும், கடந்து போகும். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு தொகுப்பாக இந்த பட்டியல் வெளியேற்றது ஏன் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பட்டியலேருந்து வெளியே போகணும் அப்படின்னு இப்பேற்பட்ட ஒரு தொகுப்பை நிறையா தரவுகள் எடுத்திருக்காங்க அப்படின்னா அது முதல் முறையாக வரலாற்றிலே நாம் தமிழர் கட்சி தான். மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கும் இதை முன்னெடுத்த அனைத்து சகோதரர்களுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டது எனக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய அந்த உற்சாகம் என்பது அந்தளவுக்கு இருந்துச்சு. நிறைய பேர் இங்கே இல்லாட்டினாலும் அந்த காணொலியை பார்த்தா அனைவருக்குமே தெரிஞ்சிடும். இப்போ வந்து மக்கள் சிந்திங்க, சரிங்களா? இப்போ சிந்திங்க. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை யார் கையில் எடுத்தால் சரியாக இருக்கும், எவர் இதை வந்து தொடர்ந்து அழுத்தினா சரியாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் மக்கள் சிந்திங்க. நீங்கள் வந்து இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் நான் சொல்ல விரும்பலை. மக்கள் உங்கள் பார்வைக்கு விட்டுட்டோம், சரிங்களா? நம்ம தான் இனி வருங்காலங்களில் சிந்திக்கணும். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மிகப்பெரிய அளவில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து களம் காணணும். அதற்கு இந்த பட்டியல் வெளியேற்ற யார் வந்து ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களை மட்டுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கக்கூடிய பகுதியில் ஓட்டு கேட்க அனுமதிக்கணும். அதற்கான முன்னெடுப்பை கூடிய விரைவில் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் கண்டிப்பாக முன்னெடுக்கணும். கண்டிப்பாக அனைத்து ஊர்களையும் அனைத்து கிராமங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி அந்தந்த ஊரில் வந்து பேனர் கட்டாயம் வைக்கணும். இதை முன்னாடியே வந்து நீங்கள் அனுமதி வாங்குறதுக்கு இது பண்ணுங்க, இல்லை முடிஞ்ச மட்டும் இப்பயே கூட முன்னெடுங்க. அந்த பேனர் தானே அது சாமி இருந்துட்டு போகுது. ஒரு கம்பியில் வச்சு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே தேவேந்திர பகுதியில் ஓட்டு கேட்டு வர வேண்டும் அப்படின்ற பேனரை நம்ம தெருவுக்குள்ள வைங்க. பொது இடத்துல வைக்க சொல்ல, நம்ம தெருவுக்குள்ள வைங்க, சரிங்களா? இந்த முன்னெடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் இது மிகப்பெரிய அளவில் இன்னும் மிகப்பெரிய ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்தும். ஏன்னா இன்றைக்கி இப்பேற்பட்ட ஒரு சிறப்பை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முன்னெடுத்திருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதை பார்த்துட்டு நாளைக்கு இன்னொரு கட்சியில் வந்து முன்னெடுக்கலாம். இல்லை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட வந்து இந்த சமூகத்துக்காண்டி தொடர்ந்து கூட குரல் கொடுத்து கொண்டே இருக்கலாம். ஏன்னா நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் வந்து இதை கடந்து போகலாம், அந்த பட்டியலிட்ட கோரிக்கையை வந்து கடந்து போகலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதை ஒரு மூணாவது கட்சியாக, அரசியலில் மூணாவது கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய காலங்களை நம் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் சிந்தித்து செயல்படுங்க. பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வென்றெடுக்கும் வரை நம்மளோட போராட்டம் சரி, நம்மளோட உணர்வுகளும் சரி, எந்த இடத்துலையும் வந்து தோய்வு வஞ்சிடக்கூடாது. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வீரியமாக ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞரும் மக்களும் முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மருதநல்லூர் மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.